ஹரி ஓம் மகா காளி. ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அம்மையார் அடியனை சந்திக்க வந்தார். அவரோடு உரையாடி கொண்டிருக்கிற போது அவருடைய கையில் ஒரு கருமையான நீண்ட தழும்பு இருப்பது போல் தெரிந்தது. அது என்னம்மா கருப்பா கையில் என்ன அது அப்படின்னு கேட்டேன். சற்றே சங்கடப்பட்டார். இருந்தும் என்னன்னு சொன்னார். நான் வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி காதலிச்சு திருமணம் செய்து கொண்டேன்னு. அப்போ உயிருக்கு உயிராக காதலிக்கிற காலகட்டத்தில் அவரோட பேரை நான் பச்சை குத்திருந்தேன். இப்போ தான் பிரிஞ்சு போயிட்டாரே, அதனால் அதை அழிச்சிட்டேன். அதை வந்து ஒரு விதமாக ஆசிடு மாதிரி ஊற்றி அந்த பேர் தெரியாமல் அதை அழித்து கொண்டேன். இருந்தும் அந்த இது முழுமையாக நீங்காது, பச்சை குத்துனதல்லவா, ஒரு வடுவாக மாறிவிட்டதுன்னு சொன்னாங்க. தான் விரும்பிய ஒருவனுடைய பெயர் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவன் விலகிய பிறகு அந்த பேர் மறுபடியும் மறுபடியும் அனுதினமும் பார்க்கிற போதெல்லாம் நினைவுபடுத்துமே, அதனால் அந்த பேரை அழிப்போன்னு அழித்த பிறகு அந்த அழித்த அந்த இடம் ஒரு வடுவாக மாறி மறுபடியும் மறுபடியும் அந்த வடு ஒரு வகையில் எதை மறக்க நினைக்குதோ அதை நினைக்க வைக்குது. ஆனால் அந்த உயிருக்கு உயிராக நேசித்த அந்த ஆடவன், அந்த காதலன் பின்னர் கணவனாக மாறுகும் மாறி ஒரு குழந்தையை தந்து பிறகு பிரிந்த நிலையில் அந்த அம்மா ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்க, எந்த நேரத்தில் இந்த பச்சையை குத்துனனோ, அவரோட பேரைய கையில் குத்துனனோ, அதன் பிறகு தாங்க அவர்கிட்ட ஒரு மாற்றத்தையே நான் உணர்ந்தேன். இப்போ யோசித்து பார்க்கும்போது தெரியுது, அந்த பச்சை குத்துன அடுத்த ஒரு இரு வருடத்தில் அவருடைய மாற்றம் பெருசாக இருந்தது, கடைசியில் விலகியே போய்விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த பச்சை குத்துதல், டாட்டூ என்று சொல்லப்படுகிற இந்த விஷயம் ரொம்ப செல்வாக்காக இருக்குது.
டீனேஜ் வயதில் இருக்கிற பெரும்பாலானோர் தங்களுடைய உடலில் இத்தகைய விதவிதமான பச்சை குத்துகும் பழக்கம், டாட்டூ போடுவதை ஒரு பெரிய ஃபேஷனாகவும், ஒரு வகையில் அது ஒரு வீரதீர செயல் போலவும், பிறரை கவர்ந்து இழுக்கிற மிக பெரும் ஆயுதம் போலவும் எண்ணி கர்வப்படுறாங்க. ஒரு சாதனையை ஒத்த நிகழ்வு போல மகிழ்ச்சி அடைகிறாங்க. பழங்குடிகளாக இருந்த காலத்தில் இந்த பச்சை குத்தும் பழக்கம் அவர்களிடம் தோன்றி அது மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கு நவீனத்தினுடைய உதவியால் டாட்டூ என்ற வடிவோடு நீங்கள் என்ன மாதிரி உருவம் வரையணும்னு விரும்புகிறீங்களோ அதே உருவத்தை அச்சு அசலாக வரைந்து கொடுக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த பழங்குடிகளாக, ஆதிக்குடிகளாக, காட்டுவாசிகளாக, ஆதிவாசிகளாக இருந்த காலத்தில் மானுடர்கள் அவர்கள் வேட்டையாடிய விலங்கு, பறவைகள், போரில் வெற்றி தந்த ஆயுதங்கள், அவற்றை நினைவுபடுத்துவதற்கும் அதை எண்ணி மகிழ்வதற்கும் தங்களுடைய நன்றிக்குரிய விசுவாசியாக இருந்த ஒரு உயிரினம் மடிந்த போது என்றென்றும் நினைவில் கொள்வதற்கும் ஏதோ ஒரு காரணத்தினால தன் மேனியில் அதை ஒரு படமாக வரைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் தன்னிடம் இருக்கணும் அப்படின்னு எண்ணுகிற ஒரு உணர்வு, ஒரு நன்றி உணர்வு காரணமாக இந்த அத்தகைய சித்திரங்கள் மேனியில் வரைகிற ஒரு பழக்கம் இருந்திருக்கலாம். இப்போ சாதாரணமாக என்ன சொல்கிறாங்க, இந்த பச்சை குத்துறது கூட குறவர் சமூகத்தினர் தான் இதை அந்த கலையை ஜனங்களுக்கு கொண்டு வந்தாங்க. ரோட்டில் வந்து பச்சை குத்துறீங்களான்னு கூவிக்கொண்டு குறவர் சமூக பெண்கள் சாலையில் போவதை என்னுடைய அத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு விரலெல்லாம் பச்சை குத்தி இருக்கும். நான் அவங்கள கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பச்சை குத்துனீங்க? இல்லை, சின்ன வயசில் சொல்லுவாங்க, செத்து போன பிறகு சாமி கேட்குமா என்ன கொண்டு வந்த பூலோகத்திலேருந்துன்னு. ஏன்னா இங்கிருந்து எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் பச்சை கொண்டு வந்தேன்னு சொன்னால் அப்படியா சந்தோஷம்னு அது வாழ்த்தும், சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதனால் ஆளுக்கு ஒரு பச்சையோ ரெண்டு பச்சையோ குத்திப்பாங்க, நம்ம முடிஞ்ச பிறகு உடம்போடு வருமே அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனால் அவர்கள் தேகத்தில் பச்சை குத்திருந்த என்னுடைய அத்தையினுடைய வாழ்க்கை ரொம்ப துன்ப துயரங்கள் நிறைந்த வாழ்க்கையாக தான் இருந்தது. இந்த பச்சை குத்துகிற விஷயம், இந்த டாட்டூ போடுகிற விஷயத்தில் எண்ணற்ற வடிவங்கள், ஓவியங்களை டாட்டூவாக தன்னுடைய தேகத்தில் வரைந்து கொள்கிற போது அந்த ஓவியங்கள்னால, அந்த சில பல முத்திரைகள்னால ஒரு நட்சத்திர வடிவம், முக்கோண வடிவம், சதுர வடிவம், வட்ட வடிவம், சில மாயன்கள் காலத்து குறியீடுகள், இஜிப்டு காலத்து குறியீடுகள், இப்படி அமானுஷ்யம் நிரம்பிய சில முத்திரைகள், இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு அழகாக தோன்றுகிறதுன்னு அதை மேனியில் குத்திடுறாங்க. இந்த மாந்திரிக கலையை அறிந்தவர்கள் அடிப்படையில் மாந்திரிகத்தை அமைக்கிற போது சில பல சடங்குகள் செய்கிற போது சில பல முத்திரைகள், சில பல கோல வடிவங்களை தீட்டி அந்த சக்தியை ஆவாகனம் பண்ணுகிற ஒரு வழக்கம் உண்டு. அது போன்ற சில வடிவங்களை தங்கள் அறியாமல் பார்க்க நல்லா இருக்குன்னு, டிசைன் கவர்ச்சியாக இருக்குன்னு மேனியில் வரைந்து விடுகிறார்கள். இந்த பிரபஞ்ச ஆற்றல் ஏதோ ஒரு வகையில் இத்தகைய வடிவங்கள் நிரந்தரமாக இடம்பெறுகிற தேகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். எந்த வடிவம் அதீத சக்தி வாய்ந்தது, நன்மை தரக்கூடியது, ஒரு வகையில் நேர்மறையான ஆற்றல்களை வசீகரிக்கக்கூடியதுங்கிறது நமக்கு தெரியாது. எது எதிர்மறையான ஆற்றலை நம் அருகே இழுத்து கொண்டு விடும் என்பதும் நமக்கு தெரியாது. பார்க்க நல்லா இருக்கு அப்படின்னு வரையப்படுகிற இந்த வடிவங்கள் எந்த மாதிரி ஆற்றல்களை நம் தேகத்தில் தக்க வைக்கும், சேகரிக்கும்னு தெரியாமல் செய்கிற போது பெரிய பிழைகள் ஏற்படுது. இந்த டாட்டூ பற்றி பேச விரும்புவது, இது ஒரு பெரிய கலையாக இன்றைக்கு காட்சியளிக்கிறது, பெரிய வணிகமாக வளர்ந்து நிற்கிறது. இதன் பின்னணியில் எண்ணற்றோர் பிழைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நாம் இடையூறு செய்ய வேண்டிய நோக்கம் இல்லை. இதை உரை நிகழ்த்துவது நோக்கம் அடியனே அடியொற்றி வரக்கூடிய அன்பர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் துன்ப துயரம் இல்லாமல் தங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்களில் எம்மால் முடிந்த எச்சரிக்கைகளை வழங்கி வருவது அடியனுடைய வாடிக்கை. அந்த அளவில் அன்பர்களுக்கு, நம்மை அடியொற்றி வரும் அன்பர்களுக்கு சில எச்சரிக்கைகளை தரும் எண்ணத்தோடு இந்த உரை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களில் சிலருக்கு சில உதாரணங்கள் சொல்லணும். எல்லா உதாரணமும் சொல்ல முடியாது. நல்ல அறிமுகமான சிலருடைய வாழ்க்கையை மட்டும் எடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த அம்மையார் வந்து சொன்ன பிறகு அதிலிருந்து பல காலமாக இந்த உடலில் நிரந்தரமாக வரையப்பட்ட டாட்டுக்களை உடையவர்களுடைய வாழ்க்கையை அந்த டாட்டூக்களுக்கு முன்பும் பின்புமாக ஆய்வு செய்து பார்க்கிற போது சில பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் பெருசாக இருக்குது. அந்த டாட்டூக்கு பிறகான வாழ்க்கை பெரிதாக வளர்ந்தும் இருக்கிறது. அதுக்கு இணையாக பெரிய இழப்புகளோ துன்பங்களோ வீழ்ச்சிகளோ சமமாகவும் நிகழ்ந்திருக்கிறது. வாழ்க்கைன்னா அப்படிதானப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் ஒரு அமானுஷ்யமாக நிகழ்ந்திருக்கிறது. கையறு நிலை என்று சொல்வார்கள். கண்ணுக்கு தெரியும், தடுக்க முடியாமல் நிகழ்ந்து கொண்டிருக்கும். குழந்தை ரோட்டில் குறுக்க போயிட்டுருக்கும், ஒரு வண்டி வரும். இந்த குழந்தை இப்போ குறுக்க போகுதே, வண்டி வருதே, அதில் அடிபட்டுருமேன்னு ரோட்டில் நிற்கிறவன் எண்ணுவான், தடுக்கவே முடியாது. ஏன்னு சத்தம்தான் போடுவான். அது அந்த குழந்தையால் புரிந்து கொள்ள முடியாது. வரக்கூடிய வாகனம் ஓட்டியாலையும் அதை புரிந்து கொள்ள முடியாது. நிகழ்ச்சி அந்த சம்பவம் நிகழ்ந்த பிறகுதான் எல்லாமே முடிவுக்கு வரும். இது மாதிரி நிகழ்கிறது. நல்லா தெரிஞ்சுதுங்க, தெரியும், தெரிஞ்சுதான் நடந்துட்டு அப்படின்னு சொல்கிறான். இந்த Ttf Vasan ஒரு பையன், உங்களில் பலருக்கு தெரியும். இருசக்கர வாகனத்தை விரைவாக ஓட்டுகிற ஒரு பெரும் வல்லமை கொண்டவன். அதை வைத்து அவன் ஒரு பெரும் பிரபலம் அடைந்திருக்கிறான். அந்த பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தன்னுடைய ரசிகர்களை கௌரவப்படுத்தும் வகையிலும், நான் என்றென்றும் அவர்கள் நினைவில் இருக்கிறேன், வாழ்கிறேன் என்பதை சமூகத்துக்கு சொல்லும் வகையிலும் ஒரு நன்றி அறிவித்தல் போல எண்ணற்ற ரசிகர்கள் அந்த பையனை சூழ்ந்து நின்று உற்சாக ஒளி எழுப்புவது போன்ற ஒரு காட்சியை தன்னுடைய முதுகு முழுமைக்கும் வரைந்திருக்கிறான். ஒரு பெரிய கருத்த அடை போல அந்த முதுகு மாறி இருக்கிறது. சிவந்த நிறமுடைய அவனுடைய முதுகு மேனியில் ஒரு கருப்பான படை வளர்ந்தது போன்ற ஒரு தோற்றம். அவன் வந்து பலருடைய கவனத்தையும் கவர்ந்து கொண்டு பரபரப்பாக வளர்ந்து வந்து கொண்டிருந்த அந்த இளைஞன் இந்த டாட்டூக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையில் சிறையை சந்திக்கிறான், விபத்தை சந்திக்கிறான். வண்டியே ஓட்டக்கூடாதுன்னு சட்டம் தடுக்குது. இப்போ செல்கிற இடமெல்லாம் சர்ச்சைகளும் சங்கடங்களும் பிறருடைய எரிச்சலுக்கும் உள்ளாகும் நிலை அவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. பல காரணங்கள் ஆராயிற போது பலரும் சொல்ல முடியும்னாலும் ஒரு ஒரு மென்மையான ஒரு வித்தியாசத்தை இந்த டாட்டூக்கு பிறகான அவனுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை அடியேன் கண்காணிக்கிறேன். அது மாதிரி பெரும் சாலை விபத்து, கொள்ளை பலிகள், இதிலெல்லாம் மரணிக்கிறவங்க அந்த பிரேத உடம்புகளை பார்க்கிற போது சில பல படங்களில் பார்க்க முடியும். அது தூக்கிட்டு போகும்போது, வரும்போது, விபத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிற போது பார்த்தா ஏதேனும் ஒரு இடங்களில் அவர்கள் உடம்புல ஒரு இந்த டாட்டூ இருக்கிறத பார்க்க முடியுது. துஷ்ட ஆவி பிடித்தவர்கள், இல்லை மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டேன்னு பல இடங்களில் போய் கதவை தட்டி கொண்டே இருப்பவர்கள், பெரிய அளவில் திடீர்னு அதில் பாதாளத்தில் விழுந்தது போல் வியாபாரத்தில் விழுந்துட்டேன், நாற்பது கோடி போயிட்டு ஐம்பது கோடி போயிட்டுன்னு அதிர்ந்து போய் நிற்கப்பவர்கள், இப்படி பலருடைய வாழ்க்கையில் இந்த டாட்டூக்கு பிறகான ஒரு மாற்றம் வருகிறது அப்படிங்கிறத கவனிக்க முடியுது. அதில் ஏற்றமும் வந்திருக்கும். ஆனால் எந்த படம் அவர்களை ஏற்றியது, எந்த படம் தாழ்த்தியதுன்னு நம்ம அனுமானிக்க முடியாது, அதை வரையறுக்கவும் முடியாது, தெரிந்தாலும் அதை சொல்லக்கூடிய அவசியமும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நிரந்தரம் என்று நாம் ஏற்கவே முடியாது. இந்த பூமியினுடைய அடிப்படை விதியில் ஒன்று, இந்த பூமியினுடைய வாழ்வியல் விதிகள் உமக்கென்று வழங்கப்பட்டிருக்கிற இந்த பூமியில் எதுவும் நிரந்தரம் இல்லை, யாருக்கும் சொந்தம் இல்லை. இது நீ முதலில் படிக்க வேண்டிய பாடம் அப்படின்னு தான் பிறப்பெடுக்க ஆன்மாவுக்கு சொல்லியிருக்கு. இந்த பூமியில் அவதரித்திருக்கிற நாம் ஒரு காலகட்டத்தில் முடிவுக்கு வந்துடுவோம். அதற்கு பிறகு நம்முடைய தடயங்களே இங்கே இருக்காது. நீங்கள் என்னதான் பளிங்கு மாளிகையில் கட்டினா கூட காலம் சிதைத்து காணடித்து விடும். சற்றேறக்குறைய கொஞ்சம் நீட்டிக்கும், ஆனால் தக்க வைக்கவே முடியாது. மண்ணோடு மண்ணாக புதைந்து விடும். தேவைப்பட்டால் ஐயாயிரம் வருஷம் கழித்து திரும்ப காட்டும், சிதைவுகளாக காட்டும். நாம் அனுதினம் அணிகிற ஆடைகளும் கூட மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. பிறந்ததுலேருந்து ஒரே ஆடை நிரந்தரமானது அப்படின்னு வச்சுக்க முடியாது. ஆபரணங்களும் அப்படிதான், எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். நிரந்தரம்னு நீ எதையாவது ஒன்று நினச்சின்னா அதை உடனே இயற்கை தட்டி பறிச்சிடும். இது நம்மோடது அல்ல, நமக்கானது அல்ல, நிரந்தரம் அல்ல அப்படின்னு நினைக்கிற போது அது இயற்கையான ஆயுளோடு இருந்து கொண்டிருக்கும். இது என் உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு வடிவம், இதை எதை கொண்டும் மாற்ற முடியாது, அழிக்க முடியாதுன்னு எண்ணுகிற ஒரு செய் சிந்தனையை இந்த டாட்டூக்கள் தருது. அதுவே ஒரு தீங்கானது.
சில பல உடை அலங்காரங்கள்லே சில சாஸ்திரம் சொல்லுவாங்க, ஆடையில் வந்து பறவை இருக்கிற மாதிரி போடாதீங்க, விலங்கு இருக்கிற மாதிரி போடாதீங்க. பறவை இருப்பது போல் ஆடை உடுத்தினீங்கன்னா செல்வம் பறந்து போயிடும் சொல்வார் உண்டு. பலவிதமான சம்பிரதாயங்களை ஜனங்க அனுபவித்ததின் காரணமாக பின்னாடி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் விஞ்ஞான காரணங்கள் அறிய முடியாது. விஞ்ஞானம் அறிய முடியாத எண்ணற்ற இந்த பூமியில் பிரபஞ்சத்தில் இருக்குது. அது மாதிரி இது ஒரு இந்த வண்ணம் உடுத்துனா இன்ன விளைவு வரும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம வண்ணங்கள் மாறுகிறது, உடையில் அலங்காரங்கள் மாறுகிறது, ஆபரணங்கள் மாறுகிறது, உணவு மாறுகிறது. எதுவுமே நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நிரந்தரம்னு இல்லை. இந்த மானுட தேகம் என்பதும் மாறிக்கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது, இறந்து கொண்டு இருக்கிறது. அணுக்கள் அனுதினமும் பிறப்பும் இறப்புமாக இருக்கிறது. நேற்றிருந்த நாம் இன்று இல்லை. வயது வளர வளர மாற்றம் நிகழ்கிறது. நாமளே நம்மளுடைய சிறு வயது படத்தை எடுத்து பார்க்கிறோம். ஓ, சின்ன வயசில் இப்படி இருந்திருக்கிறோமா, நமக்கே அடையாளம் தெரியல. அந்த தோற்றத்தில் தான் இந்த தோற்றமும் புதைந்து இருக்கிறது. இப்போ இந்த தோற்றத்துக்குள் அந்த தோற்றம் மடிந்து விட்டது. செடி வளர்வது போல செடி தான் பின்னாடி மரமாகுது. அப்போ அந்த செடிக்குள்ளே தான் மரமும் இருக்கிறது. இந்த நிரந்தரம் என்று எண்ணுகிற இந்த வடிவம் இருக்குல்ல, நம்ம உடம்போடையே இருக்கும் காலத்துக்கும்னு நினைக்கிற போது அந்த வடிவங்கள் பல நேரங்களில் ஆபத்தான ஆற்றல்களை கிரகிக்கிற வடிவங்களாக மாறிக்கொள்கின்றன. இயற்கை இந்த வடிவங்களை இந்த தேகத்திலிருந்து எடுப்பதற்கு போராடுகிறது. எமக்கு நன்கு தெரிந்த ஒரு அன்பர், அவர் முதுகு முழுமைக்கும் சிவனை இத்தகைய டாட்டூ இட்டிருக்கிறார். சட்டையை கழட்டினார்னா முதுகு முழுதும் சிவன் அப்படியே பிரம்மாண்டமாக நிற்கும் காட்சி. அதனில் அவர் இன்னும் பல உருவங்களை தன்னுடைய தேகத்தில் வரைந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனித்தவன் என்கிற முறையில் ஒன்றை என்னால் அறிய முடிந்தது. இன்னும் அவருக்கே இதுதான் காரணம்னு இந்த வீடியோ பார்த்தா புரிந்து கொள்வார்.
அவர் வந்து பிரபலமாக இருக்கிறார், செல்வாக்காக இருக்கிறார், எல்லாம் அவருக்கு நிறைந்து இருக்கிறது. ஆனால் மாதத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ மரண பயம் துரத்துகிறது அவரை, மருத்துவமனைக்கு ஓடுகிறார். டாக்டர், எனக்கு பிபி நெஞ்செல்லாம் அப்படியே விம்மி விம்மி புடைக்குது, பதறடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறேன், உடனே பாருங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, ஹார்ட்டு பீட்டு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே டாக்டர் அவரை வந்து படுக்க வச்சு ஸ்லைன் போட்டு பிபி இப்பெல்லாம் செக் பண்ணுறாங்க. முடிவு என்ன சொல்கிறாங்க, எல்லாமே நார்மலாக இருக்கு, சரி நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க, இந்த மாத்திரையை சாப்பிடுங்க. இந்த பிரச்சனை அவருக்கு சில பல வருடங்களாகவே இருக்குது. இந்த ஓவியங்கள் வரைந்த பிறகிலிருந்து அது தொடங்கி இருக்கு. ஆனால் இதுதான் காரணம்னு அவருக்கு உணரல, இனிமே தான் அவர் உணர்வார். இந்த உடம்பில் வரையப்பட்டிருக்கிற அந்த ஓவியம், அந்த மை இருக்க, அந்த மையினுடைய தன்மை வந்து பலவிதமாக இருக்குது. சாயத்தை சாயம் கரைப்பதற்குன்னு சில செடி இருக்குது, வண்ணங்களை எடுப்பதற்கு, துணிக்கு சாயத்துக்குன்னு சில செடி உண்டு. இந்த டாட்டூ போடுவதற்கு சாயம் தயாரிப்பதற்குன்னு செடி உண்டு. அகத்திக்கீரை கூட அந்த சாயம் எடுப்பதற்கு பயன்படுத்தப்படுது. இன்னும் சில செடிகள் இருக்குது. அதிலிருந்து அந்த சாயத்தை எடுத்து பக்குவப்படுத்தி ஊசி முனையால் அந்த சாயத்தை உள்ளிறக்கிறாங்க. உடம்பு என்பது ஒரு பொருள் ஒவ்வாமைன்னு வச்சிங்க, ஒரு ஒரு அந்நிய பொருள் உடம்புக்கு வந்ததுன்னா அந்த உடம்பு அந்த பொருளை அப்புறப்படுத்த தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கும். ஒரு சிறு துளி அளவு, கையளவு, ஒரு சின்ன ஒரு ரூபா காசு அளவுக்கு வரையப்பட்ட படம் ஒரு டாட்டூன்னா அதனுடைய போராட்டம் குறைவாக இருக்கும். சின்ன பொருள் அதோட போராடி கொண்டிருக்கும். ஒரு முதுகளவு படம் வரைகிற போது இந்த உடம்பில் வந்து தங்கியிருக்கிற அந்த கருத்த மை ஒரு வேண்டா விருந்தாலே இதை எப்படியாவது போராடி நீக்குன்னு மூளையிலிருந்து தொடர்ந்து உத்தரவுகள் வரலாம். அதனால் உள்ள சில ரசாபாசங்கள், ரசாயன மாறுதல்கள் ஏற்படலாம். அது அதீத தலைவலியாகவும் மார்பு வலியாகவும் ஏதோ ஒரு உடல் உபாதையாகவும் காட்சியளிக்கலாம். அது இன்னதுன்னு சொல்ல முடியல, ஆனால் ஒரு உபாதை அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த டாட்டூ போடுவதனால எந்த சைடு எஃபெக்டும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கண்டிப்பாக இருக்கும். அதை அதை வந்து நுணுக்கமாக அனுபவிப்பவர்கள் இது ஒரு காரணமாக இருக்குங்கிறத கவனக்குறைவாக மறந்துடுறாங்க.
நீங்கள் ஒரு வீட்டில் சில ராசிக்கல்லெல்லாம் வாங்கி வைக்கிற போது அந்த கல்லை வழங்கு வழங்கக்கூடியவர்கள், அதுக்கான பரிந்துரையை செய்யக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த கல் ராசியா இல்லையாங்கிறத நம்ம ஒரு பரிசோதனை செய்து கொள்ளலாம். இந்த கல்லை நீங்கள் கொண்டு போய் சிறிது காலம், ஒரு வாரம் பத்து நாள் உங்கள் வீட்டு பீரோவில் வைங்க. இந்த கல் வந்த பிறகு என்ன மாதிரி வாழ்க்கையில் மாற்றங்கள் வருதுன்னு கவனிங்க. அதெல்லாம் சுபமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த கல்லை தொடர்ந்து பயன்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா கொண்டாந்து கொடுத்துடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ராசிக்கல் அணிவதற்கே கூட அது உடம்போடு நிரந்தரமாக இருப்பதில்லை, ஒரு அணிகலன் தான் அது, போட்டுக்கலாம் கழட்டிக்கலாம். அதுக்கே இந்த சம்பிரதாயம் இருக்குது. அது வேலை செய்கிறது வேலை செய்யலை என்பதை கண்டறிய முடிகிறது. சில பேருக்கு சில உடையில் ஒரு ராசி இருக்கும், இந்த ட்ரெஸ் போட்டால் எனக்கு ஒரு ஜெயம் வரும்னு, இந்த ட்ரெஸ் போட்டால் அன்றைக்கி எதுவுமே நடக்காது. அந்த வண்ணத்தினுடைய தன்மை அவருடைய கிரகச்சாரங்களுக்கு அது பொருந்தலை, அது ஒரு எதிர்மறை ஆற்றலை பிரபஞ்சத்திலேருந்து வசீகரிக்குது. அதனால் அதை அணிந்து இருக்கக்கூடிய அவருடைய ஆழ்மனதில் அமைதி இல்லாமல் தவிக்கிறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறோம். இப்படி ஒவ்வொன்றிலுமே எண்ணற்ற இணைப்பு பிணைப்பு இருக்கிறது. இந்த பூமியில் நீங்கள் இந்த அளவுக்கு கண்காணிப்போடு இருக்கிறீங்க. எதுவுமே நிரந்தரம் என்றும் என்னோடது என்றும் தனக்கானது என்றும் நீ நம்புகிற வாழ்கிற நிலை வந்தால் துன்பம் வந்துவிடும். எதுவும் என்னோடது அல்ல, எனக்கானது அல்ல, எதையும் நான் எடுத்து செல்ல முடியாது, இது ஒரு தற்காலிகமானது. நாம் வந்து ஒரு காலகட்டம் இருக்கிறோம், போயிடுவோம். இந்த தத்துவத்தை ஆழ்மனதில் பரிபூர்ணமாக நம்பவும் அதை அனுபவிப்பதும் உணர்வதுமாக இருப்பவர்கள் வாழ்க்கையில் பெருமளவு துன்பம் குறையும். இந்த பற்றுக்கள் புற நிலையில் வரக்கூடிய இந்த பற்றுக்கள்லேருந்து விலகி இருப்பதற்கு ஒரு பழக்கம் வேணும், ஒரு கற்றுக்கணும். அந்த மாதிரி இந்த கல், ஒரு வண்ண உடை, சில பல வடிவங்கள் எல்லாத்துக்குமே சில காரண காரியங்கள் இருக்குங்கிறப்ப இந்த மாதிரியான வடிவங்களை என்ன ஏதுன்னு தெரியாமல் பார்க்க நல்லா இருக்குன்னு விதவிதமான வடிவங்கள், அது ஏதோ கை காலில் போடுறதுன்னு ஒரு பக்கம் இருந்தது போக, இப்போ அந்தரங்கமான பகுதிகளில் மறைவான பகுதிகளில் அந்த படங்களை வரைவது அப்படின்னு வராங்க. எண்ணற்ற இளம் பெண்கள் தங்களுடைய மார்புகளில் சில பல ஓவியங்களை வரைகிறாங்க.
காதலன் பெயரை எழுதுகிறாங்க. இதை ஒரு விதமான ஆற்றின் அம்பு, இப்படி என்னென்ன ஓவியங்களோ வரைகிறாங்க. ஆனால் அது தன்னுடைய மேனியில் மரணம் வரை தொடரும் என்கிறது மறந்துவிட்டு மறை வரைகிறார்கள். அப்படி வரைந்தவர்களை ஒரு பத்தாண்டு கழித்து பார்க்கணும், அவங்க வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கணும். அவங்களுக்கு ஏதாவது மார்பக புற்று, கர்ப்பப்பை புற்று, ஏன்னா ஒரு தோஷத்தை வசீகரிக்கிற ஒன்று. இல்லற வாழ்க்கையில் இடையூறு, தோல்வி, துன்பம், கணவனை இழத்தல், பிரிதல், காதலனை இழந்தல், ஏதோ ஒன்று ஒரு பத்து வருஷத்தில் நடக்குதா நடக்கலையா, சிறப்பாக இருக்கிறாங்களான்னு அக்கம் பக்கத்தில் சமூகத்தில் நீங்களே ஒரு கண்காணிப்பு செய்து பாருங்கள். சில பல அனுபவங்கள் ஆதாரங்களை சேகரித்த பிறகு தான் இதை வந்து நம்ம சமூகத்துக்கு சொல்லணும்னு அக்கறை கொண்டு சொல்ல முடிந்தது. ஆனால் எல்லாருடைய பேரையும் சொல்ல முடியாது. அண்மையில் அண்மையில் ஒரு துன்ப நிகழ்வாக ஒரு துயரமிகு மரணத்தை தழுவிய ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறாரு, அவருடைய மேனியில் கூட புஜத்தில் ஒரு டாட்டூ போட்டிருக்கிறார். அதை நான் ஒரு ஃபோட்டோவில் பார்க்குறேன். இந்த டாட்டூக்கள் என்பது ஏதோ ஒரு வகையில் ஒரு மானுடனுடைய வாழ்க்கையில் ஒரு நீங்கா துயரத்தையோ வடுவையோ துன்பத்தையோ அவமானத்தையோ சங்கடத்தையோ தரக்கூடியவர்களாகவும் இருக்குது. அதே போல் பெரிய மகுட மரியாதைகளை தரக்கூடியதாகவும் இருக்கும். எது எதை தரும் தராதுன்னு நமக்கு தெரியல. அந்த தெளிவை தரக்கூடிய ஞானம், அந்த கண்டறிதல் என்பது ஒரு ரகசியமானதாக இருக்கிறது. இந்த முத்திரை நீங்கள் போடுங்க, உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும் அப்படின்னு இந்த விஷயத்தில் யாராலும் நிர்ணயிக்க முடியாது. காரணம் என்னென்னா, எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. கிரகச்சாரங்கள் மாறும், ஒவ்வொரு நாளும் பொழுதும் மாறுகிறது. உங்களுக்கு இப்போ தசாபுக்தி இப்படி இருக்குது, இப்போ ஏறுமுகம், இப்போ நேரம் சரியில்லை இறங்கு முகம்னு சொல்கிறான். இந்த மானுட வாழ்க்கை சுழற்சியானது, இன்பம் துன்பம் மாறிக்கொண்டே இருக்கும். நிரந்தரம்னு இல்லாத பொழுது நிரந்தரமாக ஒரு வடிவத்தை நீங்கள் வைக்கிற போது நல்ல காலமாக இருக்கிறப்ப அந்த நன்மையை தந்துடும். தீய காலத்தில் அதே வடிவம் தீமையை இன்னும் கொஞ்சம் சேக சேகரிக்கிற சக்தியாக மாறிட்டுன்னா கஷ்டம்னா ரொம்ப விமானத்தில் வந்துடும்ல. நடந்து வர கஷ்டம் விமானத்தில் வந்தது மாதிரி வரும்.
அதனால இந்த மாதிரி ஒரு வடிவங்களை நிரந்தரமாக வரைந்து கொள்கிற ஒரு வழக்கத்திலிருந்து விடுபட்டு கொள்ளுங்கள். ரொம்ப ஆசையாக இருக்கா, தற்காலிக வடிவமாக வரைங்க, மருதாணி மாதிரி இட்டுக்கொள்ளுங்க, அந்த ஓவியங்களை அனுபவிங்க. ஒரு வாரம் பத்து நாளில் அது மறைஞ்சிரும், அதில் தோஷம் இல்லை. மரணம் வரை தொடரும், நான் மறைந்தாலும் அது இருக்கும் அப்படின்னு எண்ணுகிற ஒரு எண்ணத்தோடு செய்கிற செயல்கள் இருமாப்பானவையாக எண்ணுகிறது பிரபஞ்ச ஆற்றல். நமக்கே சவாலா, மாற்றம்தான் மாறாதது என்ற விதி எழுதியவனுக்கே மறுமொழியான்னு அது கொஞ்சம் யோசித்ததுன்னா தாங்கிற சக்தி நமக்கு வேணும். ஹரி ஓம் மகா காளி.